ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பத்திரம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் என யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மார்க்கெட் நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நல்ல ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து ட்ரேடாக இருந்தாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கான ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஸோ எது வந்து நமக்கு வந்து ஒரு மேஜரான லெவலாக இருக்கும், எது வந்து நமக்கு வந்து ஒரு ரிவர்ஸாக லெவலாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இண்டெக்ஸ்க்கான ஒரு மேத் லெவல் வந்து முன்னாடி நான் ஒரு ப்ரீவியஸ் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இப்போ தான் நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் அந்த கால்குலேஷன் அதில் சொல்லியிருப்பேன், அந்த ஃபார்முலாவே நான் அதில் சொல்லி யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஓனாக கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆப்ஷன் ப்ரீமியம், அதாவது ப்ரீமியம் வந்து எப்படி நம்ம வந்து ஒரு அந்த கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு கோர்ஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எப்படி ப்ரீமியம் கால்குலேஷன் பண்ணணும், அப்புறம் வந்து அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் அதில் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதை பற்றின முழு விவரங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறத அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இது எல்லாமே நான் ப்ரீவியஸில் சொல்லிட்டேன். ஸோ இது வந்து ஃபிஃபோட லெவல் வச்சு மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே நான் வந்து வீடியோ சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இண்டெக்ஸோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து 25 24,565 சம்திங் அந்த ரேஞ்ச் தான், அந்த இடத்துல 24,565. ஓகே, ஸோ நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 24,600 அப்படிங்கிற ப்ரீமியம் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இந்த ப்ரீமியமில் அதுக்கான லெவல்ஸ் எதெல்லாம் மேஜர் லெவலாக இருக்கும், எது வந்து நமக்கு வந்து ரிவர்ஸ் லெவலாக இருக்கும் அப்படிங்கிறது முதல்ல பார்த்துடலாம். ஓகே, மேஜரான சோன் வந்து 147 ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜரான லெவல். ஸோ 106 ரூபா அப்படிங்கிறது ஒரு கீழே வரக்கூடிய ப்ரீமியம்க்கான ரிவர்சல் லெவல். அதே மாதிரி அடுத்து வந்து கீழே இன்னும் அடுத்து ஒரு லெவல் இருக்கும். ஸோ அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 73 ரூபா அப்படிங்கிறதுல நமக்கு ஆக்ட் ஆகும். ஸோ ஒரு ப்ரீமியம் கீழே வருது அப்படின்னா ஆப்போசிட்டில் ஒரு ப்ரீமியம் மேலே போகும். அப்படி மேலே போகிற ப்ரீமியம்க்கான லெவல் வந்து 206 ரூபா அப்படிங்கிறது அடுத்த லெவல். அடுத்து இன்னும் ஒரு லெவல் உண்டு. அந்த லெவல் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 272 ரூபா அப்படிங்கிறதுல ஆக்ட் ஆகும். நமக்கு 270 அப்படிங்கிறதுல ஆக்ட் ஆகும். ஓகே, ஸோ இதுதான் நாளைக்கான ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையான மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அனலைஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த லெவல் எல்லாமே வந்து ஒரு ரிவர்சல், அதே மாதிரி இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள் ஓனா.
மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸில் எப்படி இருந்துச்சு, ஸோ அதுக்கான அடுத்தடுத்து வரக்கூடிய டெய்லி எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாருங்க. ஸோ இதுக்கு நம்ம வந்து கால் ப்ரீமியம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுமாதிரி புட் ஆப்ஷன் வந்து ஸோ ஆட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ புட் ஆப்ஷனுடைய லெவல் அதாவது 24,600 அப்படிங்கிற ப்ரீமியம் புட்டோட ப்ரீமியம் எடுத்து ஆட் பண்ணிடுங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் அடிப்படையிலான கால்குலேஷன். ஓகே, ஸோ இது வந்து நாளைக்கான இதாக இருக்கும். ஸோ மேஜர் லெவல் 147, ரிவர்ஸ் லெவல் கீழே டவுன் சைடில் வரும்போது 2 லெவல் இருக்கும், அப் சைடில் போகும்போது 2 லெவல் இருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதில் நிறையா பயனுள்ள தகவல் நீங்கள் கிடச்சிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா அனைத்து நண்பர்களுக்குமே எனது ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எல்லா நண்பர்களுமே லைக் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எதுவும் காசோ இல்லைன்னா அதனால எதுவும் கௌரவ குறைச்சலோ இல்லை. ஸோ நீங்கள் தாராளமாக லைக் பண்ணலாம். Thank you friends.